என்னம்மா ஒரே பதட்டமா இருக்க?
இல்லம்மா, இன்னும் ரெண்டு வாரத்துல கல்யாணம். அந்த வீட்டுல போய் நான் எப்படி இருக்கிறது என்னன்னு தெரியலம்மா. அதாம்மா ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு எனக்கு.
இந்த இதோட கேபிள் எங்க இருக்குன்னு தெரியலையே.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல பாப்பா. கல்யாணம் ஆனதும் மாமனார் மாமியார அம்மா அப்பா மாதிரி பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போனாவே போதும். உன்னை நல்லா பாத்துக்கோங்க, இது ஒரு பிரச்சனையே கிடையாது. லைஃபும் நல்லா இருக்கும்.
சரிம்மா.
மம்மி, என்ன மம்மி சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் என்னம்மா தப்பா சொல்லி கொடுத்துட்டேன்? உலகத்துல எல்லா அம்மா அப்பாவும் பொண்ணு கல்யாணம் ஆகும்போது மாமியார் வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படிதானே சொல்லி கொடுத்துட்டு இருக்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
கரெக்ட் தான் மம்மி. எல்லா பொண்ணுங்களோட அம்மா அப்பாவும் இதே தப்பு தான் பண்றாங்க. இப்போ நீங்க இப்படி சொல்லி கொடுக்குறீங்களே, அந்த ஆசையோட எக்ஸ்பெக்டேஷனோட தான் அவன் அந்த வீட்டுக்கு போவான். அங்க வந்து அவங்க அம்மா அப்பா மாதிரி நடந்துக்கலன்னா இவன் மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுவும் முக்கியமா எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்கிறதே அங்கில இருந்து தான். அதனால உண்மையா சொல்லி கொடுங்க. நீ அந்த வீட்டுக்கு போற, அவங்க அங்க பெரியவங்க, அந்த தகுந்த மாதிரி மரியாதையோ பாசமோ அவங்க மேல வச்சுக்க சொல்லுங்க. ஆனா பெத்த அம்மா அப்பா மாதிரி நம்ம கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, அந்த மாதிரி பாத்துக்கவும் மாட்டாங்க. இந்த மாதிரி சொல்லி கொடுங்க மம்மி. அப்பதான் அவ அந்த மாதிரி ரெடி ஆயிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த மாதிரி நடந்துக்குவா.